அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கற்பக விநாயகமூர்த்திக்கு ஜெய். பொதுப்பாடல், எந்த ஊர் பெயரும் குறிப்பிடாமல் இருப்பவை பொது பாடல்கள். இங்கே விநாயகர் பற்றி நம்ம ஒரு பாடல் பார்க்கலாம். கைத்தலம் நிறைகனி அப்படிங்கிற பாடல். கைத்தல நிறைகனி அப்பமோடு அவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி. கைத்தலம் கரம், கரத்தில் உள்ளங்கை நிறைய நிறைந்த கனிகளை பழங்கள், அப்பம் அப்படிங்கிற உணவு, அதோடு அவல் பொறி எல்லாம். கப்பியன்னா அள்ளி வாரி உண்றது, வாரி அள்ளி சாப்பிட்ற யானை கறி அதோட இயல்பு உடைய அந்த முகத்தை உடைய விநாயகரோட திருவடிகளை பேணி கற்றிடும் அடியவர், இந்த திருப்புகழை கற்றிடும் அறிவு நூல்களை கற்றிடும் அடியவர்களுடைய புத்தியில் மனதினில் உறைந்திருக்கின்ற கற்பகம் என, கற்பகம்னு நம்ம சொன்னாலே இது விநாயகரை தான் நம்ம குறிப்பிடுறோம். வினை கடிது ஏகும், வினையெல்லாம் கடிதுன்னா வேகமாக ஏகும், ஓடிடும் நம்மளை விட்டு. மத்தமும் மதியமும் ஊமத்த மலரும் மதி நிலவையும் தலையில் அணிந்திருக்கிற அரண் சிவபெருமானுடைய மகனே. மல்பொரு மற்போர் புரியுறாங்கல்ல, அந்த மலை மாதிரி இருக்கிற அவரோட தோள்கள் திரண்ட புயங்களை உடைய மத யானையை போன்றவரே, மத்தளம் போன்ற வயிறினை உடையவரே, உத்தமியாகிய பார்வதியின் புதல்வனே, மட்ட அவிழ் வாசனை வீசுகின்ற மலர்களை, பொதுவாகவே நம்ம வாசனை உள்ள மலர்களை கொண்டு தான் இறைவனை பூஜிப்போம். அவிழ்னா அந்த வாசனையை வீசுது அது. கொடு கொண்டுங்கிறது இந்த இடத்துல சந்தத்துக்காக கொடுன்னு எழுதியிருக்காரு. இதே மாதிரி இந்த பாடலோட இறுதியிலையும் கொடுன்னு தான் எழுதியிருப்பார். கொண்டுங்கிற வார்த்தையை நீங்கள் இந்த இடத்துல கிவ் கொடுங்கிறத எடுத்துக்கக்கூடாது. பணிவேனே, நான் உன்னை பணிகிறேனே. முத்தமிழ் அடைவினை, இயல் இசை நாடகத்தமிழ் இந்த மூணு பேர் இதோட பெருமையையும் விநாயகர் முற்படுகிரினா மகாமேரு மலையில் அமர்ந்து முற்பட விரும்பி முற்பட்டு எழுதிய முதல்வோனே. அப்போ தமிழை முதல்ல எழுதுனது யாருன்னா விநாயகர் தான். முப்புறம் எரி செய்த அந்த திரிபுரம்ங்கிற அசுரர்களோட இடத்த எரிக்கிற மாதிரி செய்த சிவனே. அவர் உரைரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா, அந்த அச்சை உடச்சி தூள் தூளாக பொடியாக செய்த மிகுந்த ஆற்றலையுடைய வீரனே அதிதீரா. இந்த இடத்துல அவங்க என்ன பண்ணுவாங்க, சிவபெருமானுக்கு ஏற்றிட்டு போய் அந்த ரதம் அவரை கூட்டிகிட்டு போய் அந்த திரிபுரத்தை அழிக்க ட்ரை பண்ணுவாங்க தேவர்கள். ஆனால் அவர் இது விநாயகரை மதிக்காமல், எதாக இருந்தாலும் முதல்ல விநாயகர் பூஜை அவரை வணங்கிட்டு தான் நம்ம செய்யணும். அவங்க செய்யாமல் அவரை இன்சல்ட் பண்ணிடுறாங்க. அதனால் அச்சு தூள் தூளாயிடுது. திரும்ப அவரை வணங்கிட்டு இன்னொரு ரதம் செய்கிறாங்க. அந்த ரதத்தில் இவரை கூட்டிகிட்டு போகிறதுக்காக சிவனை ஏற சொல்கிறாங்க. அப்போ சிவன் சிரிக்கிறாரு, ஏண்டா நான் வந்து இந்த ரதத்துலலாம் போயா அவர் அதை அந்த திரிபுரத்தை அழிக்கணும் அப்படின்னு அவர் நின்ன இடத்துலையே சிரிக்கிறாரு. அவர் சிரிக்கிறதுலையே அந்த எரிஞ்சிருது. அப்போனா அவர் சிவனோட ஆற்றலை நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது அத்துயர் அது கொடு. இந்த இடத்துல துயர்னா இந்த காதலோட ப்ரெஷர், துன்பம் தாங்காமல் அது கொண்டு, இந்த இடத்துலையும் சந்தத்துக்காக தான் அந்த கொடுங்கிற வேர்டு. அந்த துன்பப்பட்டு சுப்பிரமணி படும், அவர் அந்த வனத்தில் அங்கே எங்கேயும் நடந்து சுற்றிட்டுருக்காரு, கஷ்டப்படுறாருல்ல, படும் அப்புணம். அந்த திணைப்புணம்னாலே இந்த முருகர் பாடல் எல்லாத்துலேயுமே திணைப்புணம் தான். அதனோட இடையில் இபமாகி யானையாகி அக்குற மகளுடன் அந்த வள்ளி கூட அச்சிறு முருகனை, அந்த இளைஞனாகிய முருகனுக்கு அக்கணம் அந்த செகண்டே மனம் புரிய வச்ச பெருமாளே. அந்த இடத்துல உடனே திருமணம் பண்ணி வச்சிட்டாரு விநாயகர். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இவ்வளோ டஃப்பான சூழ்நிலையிலையும் முதல்ல நம்ம விநாயகரை வணங்கினோன்னா நமக்கு எல்லாமே சரியாகிடும். தடை அதை உடை. விநாயகர் வந்து அவரோட தம்பி முருகருக்கே அவர் நினச்சி வந்து அவரை கேட்ட நிமிஷத்துலேயே கொடுத்துட்டாரு. அதுதான் விநாயகரோட ஸ்பெஷல் அக்கணம். இந்த பாடலை படிக்கிற கேட்குற நீங்கள் எல்லாருக்கும் அந்த நிமிஷம் அந்த கணமே நம்மளுடைய துன்பங்கள் எல்லாம் விலகி நம்மளுக்கு எப்போவுமே விநாயகர் முருகர் அவங்க ஃபேமிலி எல்லா மகிழ்ச்சியும் கொடுக்கணும்னு நான் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.